யெகோவா ஈரே, யெகோவா ராஃபா, யெகோவா ஷம்மா, யெகோவா ஷாலோம் என்று என் தேவனுக்கு அநேக நாமங்கள் உண்டு. அவைகளில் ஒன்று எல்ரோஹி, என்னை காண்கிறார். அநேக முறை நான் ஜெபிக்கும் நேரத்தில், உபவாசிக்கும் பொழுது, என் வேதனையில், வியாதியில், தனிமையில் கர்த்தர் என்னை பார்த்தால் நலமாயிருக்கும் என்று எதிர்பார்த்து சோர்ந்து போயிருக்கிறீர்களா? சோர்ந்து போக வேண்டாம். அவர் எல்ரோஹி, நம்மை காண்கிறார். வேதத்தில் பிலிப்பு போய் நாத்தான்வேலை அழிக்கிறதற்கு முன் இயேசு நாத்தான்வேலை அத்திமரத்தின் கீழ் இருக்கும் பொழுதே அவனை கண்டார். ஒரு நிமிடம் நாம் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தோமானால், பிலிப்புவை போல யாரோ ஒருவர் நமக்கு இயேசுவை பற்றி சொன்னதுனாலே தானே இன்றைக்கு நமக்கு இயேசுவை தெரியும். அந்த ஒருவர் நாளே தான் சத்தியத்தை அறிந்து ரட்சிக்கப்பட்டு அவர் பிள்ளையாய் மாறி இருக்கிறோம். அவரிடம் வருவதற்கு முன் இயேசு நம்மை கண்டார். நம்முடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், ஜெபங்களை அவர் அறிந்திருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். விசுவாசித்து பெற்றுக்கொள்வோம். ஆமென்.